அண்ணான்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன உடுப்புகள் நீங்க போட்டிருக்கிற சப்பாத்துகள் எல்லாம் வந்து என்னண்டு இங்க இலங்கையில பெறக்கூடிய மாதிரி இருக்குதா?
இயக்கத்தில் இருக்கைக்கே எங்களுக்கு அங்கே இருந்தால் பெறும்.
ம்.
ஓ என்ன ஒதுக்கி வச்சேன்னு சொல்லி நான் அதை சொல்ல மாட்டேன்.
வெளிநாட்டுல இருந்து தான் வருது. அரசு. ம் ம்
என்ன வந்து இலங்கை உயரமான அங்கீகரிக்கப்பட்டார்கள் அரசாங்கம் தான். அப்போ ஆட்டோ வச்சு ஆட்டோவில் வர வருமானத்தை வச்சு நான் எந்த மனுஷியும் பார்த்து பிள்ளைகள படிப்பு செலவையும் பார்த்து எனக்கு யாருமே இல்லை தானே.
ம்
இப்போ நான் தனியாக ஒரு ஆள், சாப்பாடு அடி வேலை செய்யலை, எனக்கு சாப்பாடு அழுக வரும் எனக்கு.
ம் ஆ
எங்க இந்த உடல் எனக்கு தான் தெரியும் எந்த உடல்நிலை.
ஆ
அப்போ சொல்கிறத மச்சை அதுக்கப்புறம் பிள்ளைய சரியாக வந்து கேடுன்னு தான் நான் வளர்ந்தேன்.
ம் ம்
நான் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இயக்கத்தில் இருக்கிறேன். நான் இருபது வருஷம் இருந்தேன். தையல் வேலை பழக இருக்கிறேன், டிரைவிங் வேலை பழக இருக்கிறேன், படிச்சிருக்கிறேன். இயக்கத்தில் வந்து நான் எழுதி பழக்கம் தம்பி. எல்லாமே வந்து நான் அஞ்சாம் பழகம். எனக்கு அம்மா அப்பா ஒன்றும் சொல்ல, அம்மா அப்பாவோட கையெல்லாம் சாப்பிட்ட வரலாறே இல்லை.
ம்
எனக்கு அம்மா அப்பா சாப்பாடு போட்ட வரலாறும் தெரியாது. நான் கஷ்டப்படுறனோ இல்லையோ இன்னொரு பால நான் நூற்றி நாற்பத்தொரு பிள்ளையில இயக்கத்தில் இருக்க படிப்பிச்சுனா எனக்கு கேட்க மாட்டேன், இன்னொரு ஆளுக்கு கேட்பேன்.
ம் கட்டாயம்.
நான் யார்கிட்ட எனக்குன்று நான் ஒரு கேட்க எனக்கு மனம் பெறாது.
ம்
அன்னைய நேரில் பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது. அதில் எங்களோட சேர்த்து தானம் போட்டு பிள்ளைகள்லாம் ரெடியாக சாப்பிட மாட்டேன் கேட்டு தான் சாப்பிடும். வேறு கூப்பிட்டு படம் விளையாடுத்து அண்ணன் சொல்லுவார், என்னட்டையும் பிள்ளைகள் இருக்குது, என்னட்டையும் பிள்ளை இருக்குது, எந்த பிள்ளைகளை கட்டுங்கன்னு தான் சொல்லுவார்.
ம் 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 ஆ கட்டில் இல்லை அப்ப.
கட்டில் இல்லை என்னட்ட.
இதுதான் அண்ணாவுடைய வீடு.
இதுதான் வீடு, இதுதான் இந்த ஆட்டோ.
இது சில வேளை தலை முட்டும்.
ஓ மட்டும்தான். இப்போ
ஏன்னா வந்து ஒரு ஆறு அடி மனிதனே உள்ளுக்குள்ள இருக்கிறது இவ்வளவு கஷ்டம். எட்டினா எனக்கு பிடிக்கல, அது அண்ணா ரெண்டு வண்டே கொடுக்கலாம். ஓகே.
முத்தலுக்காக கூட சாப்பிடுவார். பிரச்சனை உயரம் கூடினால எனக்கு கால் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ பாருங்க, காலில் ஒரு விரலும் இல்லை.
ஆ வந்து அப்படி வெடிச்சு ரத்தம் வெளியேறுது.
ஓ இப்போ இந்த நாடு குழாய்க்க பேசுகிறாங்க.
ஆ செல் செல் பீஸ் இருக்கு.
சாப்பிட்றதே கஷ்டம் எனக்கு. ஆ
ஏதோ என்னால முடிஞ்ச இது இது என்னுடைய தொடக்கம் வந்து வச்சிருக்கு.
ஓகே, thanks sir.
எனக்கு அந்த சொல்றதுக்கு வயது இல்லை, வயது இல்லை, கவலைப்படாங்க, எல்லாம் நல்லா இருக்கு.
இல்லை நாங்கள் நல்லா இருக்கோம் தம்பி.
சரி, வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு புது காணொலியில சந்திக்கிற மகிழ்ச்சி. இப்ப நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டம் பகுதியில் இருக்கோம். என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா வந்து இலங்கையிலேயே மிக உயரமான மனிதரை சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கிறோம். அவர் இருக்கிற இடம் இப்ப நாங்கள் கடந்து வந்த பாதைகளை பார்க்கவே ஒரு கடினமான பாதைகளுக்கூடாக அப்படியோ பிரயாணம் செய்து வந்திருக்கிறோம். இதுக்கு அங்கால இடமே இல்லைன்னு நான் சொல்லலாம். அங்கால ஒரு காட்டு பகுதி. ஆஹ் என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு நாட்டுல இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைத்த மனிதர் வந்து ஆஹ் பெரிய ஒரு மதிப்போடு இருக்க வேண்டிய காலம். ஆனா இந்த அண்ணா எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி இருக்கிறார், அவருடைய நிலைமை என்ன மாதிரி இருக்கு, அது சம்பந்தமான விடயங்களை தான் இன்றைய காணொலியில பகிர்ந்து கொள்ள போறோம். அதோட முக்கியமா இந்த இடத்துல குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் வந்து அந்த அண்ணா வந்து ஆஹ் முன்னாள் போராளி அண்ணா வந்து இன்றைக்கு இலங்கையின் மிக உயரமான மனிதரை பற்றி இந்த காணொலியில பார்ப்போம். அவருடைய வீட்டுக்கு முன்னாலதான் நிற்கிறோம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிடு வேலிகள் பின்னப்பட்டு காணப்படுது. இந்த வீட்டை தாண்டி அங்கால ஒரு பகுதியுமே இல்லை. இந்த வீடு தான் வந்து ஆஹ் கடைசியா இருக்கு. பல ஒரு தேடலுக்கு பிறகு, ஒரு கடினமான பயணத்துக்கு பிறகு இந்த அண்ணாண்ட வீட்டை நாங்கள் வந்திருக்கிறோம்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
உங்களை சுகம் சுகம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
உங்களை வந்து புகைப்படங்கள்லாம் பார்த்துக்கிறோம்.
ஹாப்பியாக இருக்கிறாங்க.
இப்படி அண்ணான்னு தான் பார்க்க வேண்டியிருக்கேன். அண்ணாண்ட உயரம் வந்து ஏழு தசம் இரண்டு, நான் வந்து ஐந்து தசம் சொச்சம் இருப்பேன், நூற்றி அறுபத்தி ஒன்பது.
ரெண்டு.
பக்கத்துல நிக்க எப்படி இருக்கு? அப்ப அண்ணா பம்பளை எல்லாம் சொல்லிக்கணும், என்ன நின்ற இடத்துல ரெண்டு தேங்காய் பிடுங்கலாம், நின்ற இடத்துல இருந்து செய்யலாம்.
ஓ எல்லாம்
அண்ணாங்க வந்து எத்தனை வயசாகுது?
இப்போ நாற்பத்தஞ்சு வயசு.
உங்களுடைய பெயரை ஒரு அறிமுகம் ஒன்று கொடுப்போமா?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
தெரியாத ஆட்களுக்கு, பல பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாத ஆட்களுக்கு ஒரு அறிமுகம் ஒன்று கொடுப்போமா?
கட்டாயம் கொடுக்கும்.
உங்களோட பேர்?
குலசிங்கம் கசேந்திரன், கைவேலி, எட்டு வீடு திட்டம், புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு.
ஆ ம் ம் முல்லைத்தீவு.
ஓ
இந்த இடத்துக்கு வந்து எப்போ வந்து நீங்கள் நீங்கள்
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு ஓ ரெண்டாயிரத்தி ஒன்பதே நான் இங்கே வந்துட்டேன்.
பிறகுதான். இப்போ குறிப்பா ம்
இடம் இருந்து வந்தேன். நான் வந்து முதல் வந்து இருந்தது யாழ்ப்பாணம், புற இருந்த ரிங்கோ, ரிங்கோவிலேருந்து வந்து பிறகு மெடி பண்ணி ரிங்கோவிலேருந்து வந்து மெடி பண்ணி விட்டு பிறகு மெடி பண்ண அப்புறம் இந்த காணினா கிடைச்சது.
ம் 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 ம்
அது என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் கூட தான் கிடைச்சது.
ம்
அது முடிய நானும் பைஃபும் வந்து இருந்துட்டு போனாங்க.
ம்
வந்து ஒரு குறுகிய காலம் நாங்கள் இருந்த மொழியெல்லாம் பெரிய பண்ணி இருந்தோம்.
ம் ம்
அங்கே இருந்துட்டு தான் அப்புறம் இடம்பெயர்ந்து வரைகள் மொழியோட இடம்பெயர்ந்து வரைகளை அப்புறம் இந்த முன்னுக்கு இருந்த அம்பியா அவாவோட தான் இந்த காணியை நான் எடுத்தேன்.
ம் சரி, இப்போ வந்து நிரந்தரமா இங்கே தான் இருக்கிறீங்க.
அப்போ நிரந்தரமாக இஞ்சான் இருக்கிறோம்.
சரி, நான் இப்போ பார்த்த உடனே கேட்க வேண்டிய விஷயம், இப்போ உங்களுக்கு வந்து உடுப்புகள், நீங்க போட்டுருக்கிற சப்பாத்துகள் எல்லாம் வந்து என்னண்டு இங்க இலங்கையில பெறக்கூடிய மாதிரி இருக்குதா?
உடுப்புகள் வந்து நான் துணி எடுத்து தான் தைக்கிறேன். நான் ட்ரௌசர்
ஆ ம்
ரெடிமேட்டாக எடுக்கிறேன்னா சில ஷர்ட்டுகள் சில நேரம் ஓகே ஆகும், சில பிரச்சனையாக இருக்குது.
ம்
இப்போ எனக்கு இப்போ இங்கே கஷ்டம் வர்றது வந்து பாதணி ஒன்று தான்.
ஆ
பாதணி, சொக்ஸு அதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது.
ம் ம்
மற்ற அது இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து பத்து சைஸுக்கு மிஞ்சி பாதம் இல்லை, அது செய்ய இயலாது.
ஆ
அப்போ பொறின்லாம் உயரமான ஆட்கள் இருக்கிறாங்க. எனக்கு அப்போவே அதாவது நான் இயக்கத்தில் இருக்கைக்கே எங்களுக்கு அங்கே இருந்தால் பெறும்.
ம்
ஓ அது நாங்கள் நாங்கள் ரெண்டு பேர் இருந்து நாங்கள் உயரமாக நாங்கள் ரெண்டு மூணு பேர்கிட்ட இருந்தாங்க.
வெளிநாட்டுல இருந்து தான் வரும். ம் ம் ம்
அப்போ எங்களுக்கு அங்கேருந்து பாதணி பெறும். எங்களை சொர்ண மண்ண கட்டட உதவி அவரை எங்களை கட்டட உதவி அதை எடுத்து தருவார்.
ஆ
அப்போ அன்னையை சந்திக்க சந்தித்த பொழுதும் எங்களோட கடத்தலை ஓர்டர் ஓர்டர் என்னன்னு சொன்னால் இவரை விட விடக்கூடாது, இவரை பாதுகாப்பாக வச்சுக்கோள், இவர் சண்டையிலக்கெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லி தான் வச்சுருந்தார்.
ம் ம் ம்
இப்போ அண்ணன் வந்து அதில் வந்து தெளிவாக இருந்தார். நாட்டுக்கு சொத்துன்னு சொல்லி யார் எங்களோட கட்டத்தில் சொர்ணமண்ண, நான் சொர்ணமணி தான் கூட இருந்தேன் கடைசி வரைக்கும் சொர்ணமணியோட இந்த வாழ்க்கை போயிருந்தது.
ம் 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 ம்
அப்போ அண்ணன் சொன்ன அப்புறம் அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு சொர்ணமண்ண சொல்லி தான் என்னை கல்யாணம் கட்டி வச்சு அண்ணன் கல்யாணம் புருஷனை அனுப்பி நல்லா ஹாப்பியாக தான் வச்சுருந்தோம்.
ம் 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 ம்
அவங்கள ஒரு குறையும் இல்லை. அப்படி தான் இருந்தேன் நான். அந்த பேர் மதிப்போடையும் இப்போ இன்று வரைக்கும் நான் நல்லா இருக்கிறேன்.
அப்படியே இருக்கிறீங்க.
மக்களாக இருக்கலாம் ஆனாலும் அண்டாறு இப்போ இந்த இயக்க பேர் வந்து மெய்வேந்தர் தெரியாதாக்கெல்லாம் அந்த நெடுமாறன்றது அந்த உயரமான அவர் சொல்கிறன்றது அப்படியே அது இதாக சொல்லுவாங்களே.
ம் ஆ ஆ ஆ
மற்றபடி எனக்கு எங்கே போனாலும் எனக்கு ஒரு மதிப்பு. நான் திருவண்ணாமலைக்கெல்லாம் மட்டக்களப்பு இருக்கிறோம், யாழ்ப்பாணம் இருக்கலாம், வன்னியாக இருக்கலாம், எங்கே போனாலும் நாங்கள் இயக்கம் மட்டும் நாங்கள் காட்டி கொள்றதில்ல.
ம். ம்.
மக்களோட மக்களை நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டாக்களுக்கு உதவி செய்திருக்கிறோம்.
ம்.
அப்போ அதே மாதிரி இயக்கத்துக்கும் ஜனங்கள் அப்படி செய்தது. அதே மாதிரி நாங்கள் இப்போ கப்பியாக இருக்கிறோம்.
சரி, இப்ப ஒரு நாட்டுல வந்து இப்படி உயரமானவர் என்று அங்கீகாரம் கொடுத்த பிறகு ஆஹ் அவர் வந்து ஒரு ஒரு கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு நிலையில இருப்பார். நீங்கள் ஏன் இப்படி ஒரு ஒதுக்கப்பட்ட ஆளா காணப்படுறீங்க? என்ன காரணம்? அர
என்ன ஒதுக்கி வச்சேன்னு சொல்லி நான் அதை சொல்ல மாட்டேன்.
ம்.
நான் நாட்டில் ஒரு பெரிய நான் ஸ்ரீலங்காவில் ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய இருக்கக்கூடாது.
ம். ம்.
அது அவையே தான் யோசிக்கணும். இப்போ என்ன வந்து இலங்கை உயரமான அங்கீகரிக்கப்பட்டார்கள் அரசாங்கம் தான், அவை தான் அதை செய்யணும்.
ம். ம்.
நான் போய் வந்து எனக்கு அதை தாண்டு கேட்கல கேட்கல.
ம்.
அவையில் வந்து என்ன படிச்சிங் செய்து எல்லாம் வளர்ந்து வந்து எல்லாம் செய்து மீடியா வழியாக போட்டு இப்போ அட்டைப்பட்டம் ரூபாடி எல்லாத்துலேயும் வந்தது.
ம்.
அப்போ நானும் பார்த்தேன். நான் அப்போ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பினர் மற்ற இராணுவத்தினர் எல்லாருமே சொன்னார். இராணுவம்லாம் சொன்னார், நீங்கள் ரீச் ஆகி போடலாம், உங்களுக்கு ச அரசாங்கம் வீடு கட்டி தரும், எல்லாம் செய்து தரும், உங்களை கவனிக்கும், உங்களுக்கு சம்பளம் எல்லாம் தரும் சொல்லி சொன்னவ.
ம். ம்.
அப்போ நான் அதை கேட்பேன்.
ம்.
அதுக்காக நான் எதிர்பார்க்க மாட்டேன்.
ஆ.
பெருமாண்டு எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காம இல்லை. நான் எதிர்பார்க்காம இந்த வரைக்கும் நான் எந்த எந்த உடல்நிலை ஏறக்கூடிய அளவுக்கு நான் சுயமாக தொழில் செய்து கொண்டு இருந்தேன்.
அப்படி அவர்கள் சொன்ன மாதிரி நடந்ததா ஏதாவது?
இது வரைக்கும் அப்படி ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
ஏஜி ஆஃபீஸால் எனக்கு ஒரு லட்சம் ரூபா காசு வந்தவங்க.
ஆ.
மற்றது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கொஞ்சம் பேர் எனக்கு நான் இப்போ கால் கால் நாலு தரம் உப்புறம் செய்தேன். நான் அவள் கொட்டையில் வேலையை விட்டு போட்டு வரைக்கலாம்.
ம்.
அப்புறம் அவங்கள வந்து கோழி கொட்டையில் போட்டு கோழி முட்டை கோழியெல்லாம் போல கிடக்கலாம்.
ம். ம்.
எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி உதவி செய்து வளர்த்து கொண்டு நல்லபடியாக கொஞ்சம் அப்படி கொண்டு வந்துடார்.
ம். ம்.
முட்டை கோழிகளை வளர்த்து அது நான் அந்த முன்பள்ளி ஒன்றுக்கு இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கேட்டு நான் இப்போ இந்த வீட்டில் முட்டைகள் பால் எல்லாம் கொடுத்து நான் அந்த முன்பள்ளியை வழிநடத்தி கொண்டு வந்துடுறேன்.
ம்.
இப்போ செய்து கொண்டு இருந்தேன். இப்போ என்னால் தொழில் ஒன்று செய்யலாம், கொஞ்சம் டவுன் ஆகி கொண்டு போய்க்கலாம். எனக்கு இப்போ பிரச்சனை வந்திருக்கிற காரணம் அதால் இப்போ எனக்கு ஒன்றும் செய்யலை.
ம். ம்.
இப்போ அதால் அந்த பள்ளிக்கூட தெரிவு செய்து ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
இப்ப என்ன தொழில் செய்றீங்க நீங்கள்?
இப்போ வந்து பள்ளிக்கூடம் ஆயிரம் ஓடுறேன் ஆட்டோவில் பள்ளி பள்ளிக்கூடம்.
ஆட்டோ. முழுமைய முழு நேரமா ஆட்டோ தான் செய்றீங்க.
ஓ
உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ரெண்டு பிள்ளைகள்.
உங்களோட துணைவியார்? உங்களுடைய
துறவியர் அவள் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, அவாக்கு வந்து காசு இருக்கணும்.
ம்.
அவாட மெயின் உழைப்பு மாதம் மாதம் உழைச்சி காசு இருக்கணும். நான் மாதம் மாதம் உழைச்சி நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் போட்டு கொடுத்தா இல்லைன்னு இல்லை, அவடைக்கு ஒன்று தான் போட்டு கொடுத்துறாரு.
ம். ம்.
இப்போ ஒரு ஆறு ஏழு மாதமாக எனக்கு கொஞ்சம் ஏழாவது சூழ்நிலை வந்தோடல இப்போ என்னோட அந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு வசதி இல்லை.
ம். ம்.
அப்போ ஆட்டோ வச்சு ஆட்டோவில் வர வருமானத்தை வச்சு நான் எந்த மனுஷியும் பார்த்து பிள்ளைகள படிப்பு செலவையும் பார்த்து ஆட்டோ பெட்ரோல் அடிக்கிற மூட்டை அதை பார்த்தது.
ம்.
அதை வாக்கு சூட்டபிள் ஆகலைன்னு நினைக்கிறேன் நான். இந்த வருமானம் அவ காணாதபடியாக அவள் என்னை விட்டுட்டு விலகி போயிட்டா.
புரிஞ்சாச்சு.
நீங்களா அப்போ நான் அவள் விட்டு பிரியங்களே நான் சொன்னேன், உனக்கு தேவையில்லைன்னு சொன்னால் நான் நீர் எழுதி தரேன், நான் விட்டுட்டு ஒன்றும் இல்லாமல் போகணும், இல்லை ரெண்டு எந்த மரியாதை போகக்கூடாது.
ம்.
அவாக்கு நான் ஓப்பனாக சொன்னேன் நான், நீர் இப்படி பிரச்சனை இருக்கிறீர், உமக்கு அது சரி இல்லை, உமக்கு நீர் விட்டுட்டு போக போறீர், இல்லாட்டி வேறு கல்யாணம் கட்ட போகிறேன்னா நான் சம்மதிக்கிறேன்.
ம்.
என்ன பார்க்க வேண்டிய தேவை எனக்கு யாருமே இல்லையே தானே.
ம்.
இப்போ நான் தனியாக ஒரு ஆள், உம்மை தான் நம்பி வந்தேன். அந்த இயக்கம் இருக்க நீர் என்ன உம்மா கல்யாணம் கட்டி வச்சு நீர் நல்லா பார்ப்பீர் அப்படின்னு தான் நான் இருந்தேன் நான்.
ம்.
ஆனால் அவாக்கு அது செட் ஆகலை. அப்போ அவாக்கு போய் அவா தண்டை என்ஜாய்க்கு தண்டை லைஃப்பை மாற்றணும் கொள்ளணும், தான் நல்லா இருக்கணும், தான் அப்படி போகணும் செய்யக்கூடாது.
ம்.
அது அவாட சாய்ஸ். இப்போ நான் மடக்க திறக்க மறக்க வேலை திறக்க வேலை நானாக தான் சொன்னேன், எந்த மரியாதையை காப்பாற்றணும், நீங்கள் போனால் போங்க, வேறு கல்யாணம் கட்டணும்னா நான் எனக்கு டிவோர்ஸ் தந்துட்டு போங்க.
ம். ம். ம்.
அதை நான் கெப்பாசிட்டியை தான் நீட்டாக தான் சொன்னேன். அவள் அவள் எனக்கு மூணு கல்யாணம் எழுதி தந்தா, வேலைக்கு எழுதி தந்தா, உனக்கு வேணும் சரிங்களா நீ போகணும்.
ம். ம்.
நான் வீட்டில் வந்து கேட்குற ஒரே கேள்வி வீட்டுக்காரர்கிட்ட சாப்பாடு ஒன்று சரியாக செய்தது தான் கேட்குறேன். எனக்கு பசிக்கிறது எனக்கு அடிக்கடி.
ம்.
அப்போ சாப்பாடு அடி வேலை செய்யலை, எனக்கு சாப்பாடு அழுக வரும் எனக்கு, அது இயங்காது இந்த உடல், எனக்கு தான் தெரியும் எந்த உடல்நிலை.
ம். ஆ. ஆ.
அப்போ இயங்காது. அப்போ இந்த உலகத்துக்கு போக மாட்டேன் எனக்கு தெரியல.
ம்.
நான் நானாக தான் இருந்தேன். நான் இந்த குடும்பம் எந்த மனைவியோட நான் உழைக்கிறதெல்லாம் கொண்டு கொடுத்துக்கிறது, நான் எந்த குடும்பத்தை கப்பியாக தான் இருந்தேன்.
ம். ம். ம்.
ஆனால் அவையில் அப்படி இருந்ததுக்கு நான் ஒன்றும் செய்யலை.
ம். சரி, இப்ப முழுமையா பிரிஞ்சிட்டீங்க. உங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேரையும் நீங்கெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ
அதுவும் இந்த ஆட்டோவின் மூலியமா கிடைக்கிற வருமானத்துல இது காணக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ இந்த ஆட்டோ வருமானம் காணாது எனக்கு.
ம்.
இந்த ஆட்டோ வருமானத்தில் இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு செலவையும் பிள்ளைகளுக்கு ஒரு சாப்பாடையும் கொடுக்க காணும்.
ம். ம்.
மேலதிகமாக எனக்கு இப்போ அவ இப்போ கோர்ட்ஸும் வந்து கோர்ட்ஸுக்கு கொடுத்துருக்குறா. அப்போ மாதம் மாதம் அவ கா காசு கட்ட சொல்லிக்கிறாங்க கோர்ட்ஸ்.
ஆ.
அவாருன்னு கொடுத்துக்காண்டா நான் கல்யாணம் கட்டிட்டேன், வீட்டை பொம்பளை வந்து வச்சுக்கலாம் கொடுத்துருக்குறேன்.
ஆ.
அப்போ நான் வந்து இந்த ஆட்டோ வச்சு அவாக்கு மாதம் பன்னிரெண்டாயிரம் கட்டுறதா, இந்த பிள்ளைகளை படிப்பு செலவு வச்சுக்கிறதா,
ம்.
டியூஷன் ஃபீஸே மாதம் ஐயாயிரம், இந்த காலுக்கு மாதம் ஆறாயிரம் வேணும்.
ம். ம்.
மருந்து ப்ரைவேட் எடுக்கணும், ஹாஸ்பிட்டலையும் எடுக்கிறோம், ப்ரைவேட்டாகவும் எடுக்கணும்.
ம்.
அதை விட நீ கரண்ட் பில், தண்ணி பில் யோசிச்சு பார்க்க, பிள்ளை ரெண்டு இன்சூரன்ஸ்.
ம். ம்.
அப்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்குள்ள நான் ஒரு நேரம் சாப்பிட்டு இந்த பிள்ளைகளுக்கு மூணு நேரம் சாப்பாடை கொடுத்து அதில் மிச்சம் பிடிச்சி தான் இவாக்கு நான் பன்னிரெண்டு ரெண்டு மாதம் கட்டியிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் இனி முடிவு எடுத்துட்டேன். நான் புல விடையில, நான் வளர்ந்த வளர்ப்புலேருந்து நான் நல்ல மீறையில் ஆனால் அப்படின்னா இனி இனி காசு கட்டுறதுக்கு முடிவு என்னால் இயலாது ரெண்டு நான் இனி கோர்ட்டில் கதைக்கிறது தீர்மானிச்சிருக்கிறேன்.
ம். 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 ம்.
அதான் இந்த வாழ்க்கை.
ம்.
நான் அப்படி நான் புல விடையில, எந்த மனசாட்சிக்கு நான் புல விடலை தம்பி, நான் நானாக இருக்கிறேன்.
ம்.
அவையில இதுக்கு அவையில் சட்டம் சட்டத்திட்ட ரூல்ஸுக்கு நான் அடி வச்சு போனேன் தான்.
ம்.
இல்லை சட்டம் கூடியோ கோர்ட்டுக்கு கூடிய ஏன்னா மதிக்கணும்.
ம். ம்.
எனக்கு ஓடுற என்ன சொல்கிறத மச்சை அதுக்கு பிறகு புள்ளைய சரியாக வந்து கேடுன்னு தான் நான் வளர்ந்தேன்.
ம். ம். ம்.
நான் நான் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இயக்கத்தில் இருக்கிறேன். நான் இருபது வருஷம் இருந்தேன். கூடுதலாக இயக்கம் எங்களை வந்து நான் சகல வேலையை பழகி தான் இருக்கிறேன். தையல் வேலை பழகி இருக்கிறேன், டிரைவிங் வேலை பழகி இருக்கிறேன், படிச்சிருக்கிறேன். இயக்கத்தில் வந்து ஆறாம் பழக்கம் தம்பி, ஆறாம் எழுதி பழகிக்கிறேன், படிச்சிருக்கிறேன்.
ம்.
ஒரு பெரிய ஆக்கள் கேள்வி கேட்டு அதுக்கு சொல்லக்கூடிய நீதிமன்றம் போனால் அப்படி போடணும்னு பழகி இருக்கிறோம். எல்லாமே வந்து நான் அஞ்சாம் பழைய. எனக்கு அம்மா அப்பா ஒன்றும் சொல்ல, அம்மா அப்பாவோட கையெல்லாம் சாப்பிட்ட வரலாறே இல்லை.
ம்.
எனக்கு அம்மா அப்பா சாப்பாடு போட்ட வரலாறும் தெரியாது, சாப்பாடு தந்து நான் சாப்பிட்ட வரலாறு தெரியாது. எனக்காக என் உடல் நிலைச்சிக்கு என் உடம்பு செக் பண்ணி இயக்கம் இறைச்சி பொறிச்சு, மாட்டிறைச்சி பொறிச்சு, ஈதல் பொறிச்சு கிச்சன் பற்றின வரலாறும் இருக்குது.
ஆ.
விஸ்வம்படில் முழு பேருக்குமே தெரியும்.
ம்.
அப்படி தான் என்ன வச்சுருந்தாங்க. இன்றைக்கு அவங்க வளர்த்த வளர்ப்புக்கு நான் அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்கிறேன். நான் இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு நான் செய்துட்டு தான் போவேன் வழியை.
ம். ம்.
அதுக்காக அவனை தட்டி சுற்றி வாழணும்னு என்ன எனக்கு இல்லை தான்.
ம்.
நான் கஷ்டப்படுறனோ இல்லையோ இன்னொருத்தன் வாழ. நான் நூற்றி நாற்பத்தோரு பிள்ளையில இயக்கத்தில் இருக்க படிப்பிச்சுனா இன்றைக்கி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் ஒரு சில பேர் எனக்கு உதவி செய்கிறவர்கள், எந்த பிள்ளைகளுக்கு அது ஏழாம் மச்சா அப்படி பிரச்சனை ரெண்டா உடனே பேசுவார்கள்.
ம். ம். ம்.
என்னடா கேள, எனக்கு எனக்கு கேட்க மாட்டேன், இன்னொரு ஆளுக்கு கேட்பேன்.
ம்.
நான் யார்கிட்ட எனக்குன்று நான் ஒரு கேட்க எனக்கு மனம் பெறாது.
கட்டாயம். ம்.
அதே மாதிரி இப்போ இன்னொரு ஆளுக்கு தேவைன்னா நான் உடனே கேட்பேன். மச்சான் அப்படி ஒரு ஆளுக்கு கஷ்டம்டா உதவி செய்யணும், சாப்பாடு இல்லை, ரெண்டாயிரம் காசு போட்டால் போட்டு சாப்பாடு கொடுப்பேன்.
ம். ம்.
அப்படித்தான் நான் செய்கிறேன் வழியே. மற்றபடி நான் எந்த லாபத்துக்காக நான் எதையும் செய்யணும் அப்படின்னு நான் யோசிக்கலை. அது எந்த அடிப்படை சிவாகம் நம்பி நாங்கள் அப்படித்தான் வளர்ந்தோம்.
ம்.
எங்களை சனம் ஊட்டி வளர்த்தது நாங்கள் புற சனத்தை ஊட்டி வளர்க்கக்கூடிய தேவை எங்களுக்கு இருக்குது.
ம். கட்டாயம்.
அதுதான் இந்த வளர்ப்பு. அதான் அன்னைய வளர்ப்பும் அப்படிதான். உதாரணத்துக்கு என் அம்மா அப்பா இருந்திருந்தா எங்களோட பரம்பரை வசதிக்கு நாங்கள் இன்றைக்கெல்லாம் கஞ்சா குடிச்சு பீடி பற்றி சிகரெட் பற்றி பிரச்சனையை வேறு எல்லாம் வச்சுருப்போம்.
ம்.
ஏன்னா எங்களோட அம்மா அப்பா வளர்ப்புக்கு நாங்கள் அடி பணிஞ்சிருக்க மாட்டோம்.
ம்.
இது அப்படி இல்லை. ரூல்ஸ்ண்டா ரூல்ஸ் தான், ஆர்டர் கரியர்னா ஆர்டர் கரியர் தான்.
ம். ம்.
இது இப்படித்தானே இப்படி தான், நூறுனா நூறு தான். நான் ஒன்று கூட செய்யலை, செய்தால் பிரச்சனை தான்.
ம். ம்.
அப்படியே கட்டுப்பாடு இருந்த வளர்ந்தவங்களுக்கு நான் எங்களுக்கு தெரியாது.
ம்.
இந்த வரைக்கும் வந்து ஒரு பயம் இருக்குது எங்களுக்கு. அன்னைய நேரோட பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது,
ம்.
சந்தோஷமாக இருந்தது. கூப்பிட்டு இருந்து சாப்பிட்டு அண்ணன் வந்து இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்ல போனால் எல்லாரும் ஒரு நூறு பேர் போகிற மாட்டோம், ஒரு பேரும் சாப்பாடு பிள்ளைல கை வச்சு சாப்பிட்டா தான் அண்ணன் சாப்பிடுவார்.
ஆ.
எங்கட சாப்பாடை யாரும் சாப்பிடுவார். ஆனால் அவ்வளோ யாரும் சாப்பிடக்க தான் தானும் சாப்பிடுவார். தனக்காட்டு புறம்ப செட்டப்பு சாப்பாடு எல்லாம் இல்லை.
ம்.
அதில் வாரதில் எங்களோட சேர்த்து தானே போட்டு பிள்ளைகள்லாம் ரெடியாக சாப்பிட மாட்டேன் கேட்டு தான் சாப்பிடும். ஓகேன்னா தான் சாப்பாடு. அப்படி தான் அவர் அதில் கேப்பி வேறு கூப்பிட்டு படம் எல்லாம் எடுத்து படம் எல்லாம் எடுத்து நான் அப்புறம் எங்களோட கட்டத்தில் சொல்கிற போல எனக்கு Wedding அந்த சொல்லி வேறு உள்ள இயக்க பிள்ளைல கையெல்லாம் தந்து சந்தோஷப்படுத்தி ஒரே கூட்டம் சொல்லி அப்போ ஏன்னா சில போராளிகள் சிவிலியன் பிள்ளைகளை கட்டுறார, இவருக்கு தந்தை பிள்ளையை கட்டுறதுன்னா அவருக்கு ஒரு விருப்பம்.
ம். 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 ம்.
அவர் தந்தை பிள்ளைகள்லாம் சொல்லுவார், தந்தை பிள்ளைகளை கட்டுறவருக்கு முன்னுரிமை இருக்குது.
ம்.
சிவிலியனை கட்டுனா அவர் அதை பெருசாக மெயின் பண்ணுவார். அதுக்காக அவர் அதே விருப்பம் தானே அண்ணன் சொல்லுவார், என்னட்டையும் பிள்ளைகள் இருக்குது, என்னட்டையும் பிள்ளை இருக்குது, இந்த பிள்ளைகளை கட்டுங்கன்னு தான் சொல்லுவார்.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் நாங்கள் அன்னைக்கு வந்து நல்ல ஒரு இங்கே தான் பழகி படம் எல்லாம் புரையும் பண்ணி தன் ஆஃபீஸில் வச்சு மூத்தமான் கிடைக்கக்குள்ள நான் ஹாஸ்பிட்டலில் நின்று வாரேன்.
ம்.
எங்கட கட்ட சொர்ணம் பண்ண வாரேன்.
ம்.
அண்ணா படம் தந்து விட்டவர். இந்த படத்தையும் தட்ட படத்தையும் புரையும் பண்ணி ஆஃபீஸில் வச்சுக்காரான். இந்த படம் தந்த சொல்லி ஹாஸ்பிட்டலில் வச்சு தந்தார்.
உங்களுக்கு வந்து தனி கௌரவமும் அந்த இடத்துல இருந்திருக்கு.
ஆ அந்த இடத்துல அப்போ இந்த மகன் பிறந்த அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வர அவர்கிட்ட வாழ்த்து சரி அப்போ சொல்லி அப்படி வரைவது இருக்கு.
ஆ. ம். சரி, இப்போ வந்து வெளியில இருந்து பார்க்க சொல்லி நம்ம உயரமா இருக்கிறார், ஆ என்ன வளர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிடணும். ஆனா வந்து உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை வந்து கூடுதலா வெளியாக்களுக்கு தெரியாது.
ஆ
இப்ப நீங்க இவ்வளவு உயரமா இருக்கிறபடியா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்கு?
எனக்கு இப்போ என்ன பிரச்சனை, உயரம் கூடினால எனக்கு கால் பிரச்சனை கொடுத்துட்டுருக்கு.
ம்.
இப்போ காலில் இப்போ உயரத்தும் கூடி இப்போ வேற கூடினால எனக்கு காலில் வந்து தாக்கத்தை கொடுத்துட்டுருக்கனால காலில் பிரச்சனை வருது.
ம். கால் ம். ம்.
அதே மாதிரி உடம்புல வந்து சாப்பாடு பிரச்சனை கொஞ்சம் நிற்கலாம்.
இப்போ உங்களுக்கு நிக்கக்கூடிய மாதிரி இருக்காண்ணா? இல்ல இல்ல இதுல இருப்போமா?
கண்ணர் நிற்கிறான் பிரச்சனை எனக்கு.
ஆ, கண்ணு நிக்கிறது பிரச்சனை வரும்.
கண்ணரம் இருக்கவும் மேலாது மடிச்சு கால் நீட்டி இருந்தால் அவ்வளோ ஓகே Thanks sir.
ஓகே. ஆ. ம். காலில் உங்களை பார்ப்போமா? என்ன காலில் என்ன?
கால் இந்த பாருங்க, காலில் ஒரு விரலும் இல்லை.
ஆ ஆ.
இங்கே பாருங்க, இந்த கால் வந்து இப்போ இது மாறினது.
ம்.
இப்போ இந்த திரும்ப கொஞ்சம் பிக்க வலிக்கிற பாருங்க, சாலையான பிக்கிற தன்மை இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இஞ்சால பாருங்க, இப்போ மாறினது பக்கம் இதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிக்கல் ஒரு அதாவது சல்லி ஒரு மோட்டர் சைக்கிள் பண்ணினாலோ இல்லாட்டி ஒரு புல்லு கில்லு கீறப்பட்டாலோ புண் வந்துட்டு இருந்தால் பிறகு கொஞ்சம் மாத்திர கஷ்டம்.
ஆ. ஆ, இது வந்து அப்படி வெடிச்சு ரத்தம் வெளியேறுது.
ஓ ஓ ரெண்டு வாரம் அப்படியே வந்துடும்.
ஆ.
பிறகு வந்தோன்னா பக்கம்னு பெருக்கும்.
இது வந்து என்ன?
இது இப்போ நாம காயப்பட்டது தம்பி, காயப்பட்டது பிறகு காயங்கள் மாறுதல்னு சொல்லி கொண்டு யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு காட்டி கட்டி கிளினிக்கில் போய் வெரிகோஸ் வெயின் இருக்குது பிரச்சனை சொல்லி ரெண்டு நாலு தரம் வெரிகோஸ் வெயின் செய்தது.
ஆ. ம். ம். ம்.
நாலு தரம் செய்தும் கால் மாறதில்லை.
ம்.
அதால் நான் இப்போ அது பக்கம் போகிறதே இல்லை, விட்டுட்டேன்.
ம்.
ஏன்னா எனக்கு இப்போ ரெண்டு மாதமும் ஒரு மாதமும் படுக்கையில் கிடந்த தம்பி இந்த வாழ்வாதாரம் பிரச்சனை வரும்.
ம்.
எனக்கு செய்தால் ரெண்டு காலம் உண்டா செய்யணும். ஏன்னா எனக்கு சுகரோ கொலஸ்ட்ராலோ ஒரு ஒரு வருத்தம் வேறு ஒரு வருத்தமும் இல்லை.
ம்.
அப்போ இந்த புண் மாறாததுக்கு காரணம் என்னென்னு தான் நான் டாக்டர் கேட்டால் அப்போ அவையிலும் வெரிகோஸ் வெயினால பிரச்சனை கொண்டு வந்து அப்புறம் ஸ்கேன் பண்ணியெல்லாம் செய்தது.
ம்.
செய்து இப்போ அது திரும்பவும் மாறி மாறி வேறு வைக்கல. இப்போ எனக்கு அவையில் சொல்லி என்னன்னா போய்ட்டு இருந்தரில் வேலை செய்யுங்கன்னு சொல்லி டாக்டர்.
ம்.
அப்போ இருந்தரில் வேலைன்னா நான் என்ன செய்யறது?
ம். அதான்.
எனக்குன்னு ஒரு இது இருக்கணும்.
ம். இப்போ இது இதை தவிர வேறு என்ன என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு?
அப்போ அதை விட இப்போ கந்து நடுக்குழாய்க்க பேசுகிறாங்க. நான் சாப்பிட்றதே கஷ்டம் எனக்கு.
ஆ, செல்ஃப் செல்ஃபீஸ் இருக்கு. ஆ.
சாப்பிட்றதே கஷ்டம். முண்டி விடுங்கி தான் சாப்பிட்றேன் நான்.
ம்.
அப்போ அதை எடுக்க இயலாது. அப்போ நான் ஒரு முதல் இயக்கம் இருக்கிற ஒரு அமெரிக்கா போய் சிங்கப்பூர் போய் எடுக்கிற ஒரு திட்டம் ஒன்று இருந்தது.
ம். ம்.
அது ஃபெயிலியராக போயிடுது. இப்போ இப்போ எனக்கு அது சாப்பிட்றது கஷ்டமோ இந்த கால் பிரச்சனையோட நான் யோசிக்கலை.
ம்.
இப்போ எந்த உழைக்கணும், இந்த பிள்ளையில படிப்பிக்கணும், இந்த பிள்ளைய ஒரு நல்ல நிலையை கொண்டு வரணும்னு மட்டும்தான் யோசனை இருக்கக்கூடிய.
ம். பிள்ளைகள் படம். ம்.
மற்றபடி நான் அன்றையும் யோசிக்கலை.
மற்றது வந்து இந்த பசிக்குதுன்னு சொன்னீங்களே, கூடுதலா பசிக்குமெண்டு.
ஓ உண்மையில எனக்கு கடுமையாக ஒரு வேலையில் செய்தால் பசிக்கும்.
ஆ.
அந்த டைமில் தான் நான் அந்த சாப்பாடை கேட்குறது.
ம்.
அந்த டைமுக்கு சாப்பாடு கேட்குறா எனக்கு என்ன பொறுத்தவரை கஞ்சி குடித்தாலும் எல்லாம் சரியாக இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு கரையும் சோறு முடியாது தம்பி. நான் வீட்டில் வீட்டுக்காரோட பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, சாப்பாடு பிரச்சனை மட்டும் தான்.
ம்.
அவாவுக்கு ஒரு குறையும் விடலை. நான் எல்லாமே அவள் பக்கா தான் வச்சுருந்தேன்.
ம், ம்.
அவள் என்னத்துக்கு மாறினாவோ அது என்னது அவள் மாதிரி.
ம்.
இப்போ வெயில், இப்போ நான் வெளியில் போய் வந்தால் வெயில் தன்மை இருக்குது.
ம்.
வெயில் பட்டுனா உடம்பு காலெல்லாம் எரியும்.
ஆ.
எரியக்குள்ள பக்கம் எனக்கு ஒரு டென்ஷன் ஆகுது.
ஆ.
உடல்நிலை கோவம் வர மாதிரி இருக்குது. இப்போ நான் கவனிக்கிறேன், ஆக்கள் கவ என்ன கவனிக்கிறது ஆக்கள் இல்லை, அதான் பிரச்சனை.
ஆ. ம்.
இப்போ அதனால் நான் ஒன்றுமே செய்யலாது. அப்போ பொத்தி பொத்தி மனசு கடை கடைக்கு இருந்தேன். நான் கடைசியில் இந்த நிலைக்கு வந்துட்டு இப்போ பிரச்சனை.
ம்.
நான்லாம் செட் பண்ணி வச்சுட்டு போகணுன்னா வந்தோடனே மக்களை மேலே கீழே கழுவுவேன். இப்போ கேட்பாரம் இல்லை, வாப்பாரம் இல்லை. பிள்ளைகளுக்கு டைமுக்கு சாப்பாடு இருக்கும், மாநிலம் கொடுப்பேன், மாநிலம் தேசிய குடிப்பேன். ஏதாவது செய்துட்டு என்ன எனக்கு இப்போ எல்லாமே கஷ்டம் தான்.
இப்ப சமைக்கிறது எல்லாமே வந்து நீங்களா?
நான் வேதனை. இப்போ வந்து காலையில் ஆறு நாற்பத்தி ஆறு ஐம்பதுக்கு வலிக்கிறோம். நான் ஆட்டோ எடுத்து வலிக்கிட்டா எல்லா பிள்ளைகளையும் ஏற்றி இறக்கு சரியாக ஏழு ஏழரைக்குள்ளே இறக்கணும் பள்ளிக்கூடத்து.
ம். ம், ம்.
இறக்கி போட்டு வந்து மழை வந்து முத்தத்தை கூட்டி வீட்டை கூட்டி சட்டி வேலையை கழுவணும். அப்புறம் எட்டு மணிக்கு முன்பள்ளி பிள்ளைகள் இறக்கினா அவை ஏற்றி கொண்டு போகணும்.
ம், ம்.
கொண்ட வீட்டு போட்டு வந்து மழை வந்து காலை சாப்பாடு செய்யணும், சட்டி வேலையெல்லாம் கழுவி கழுவி போட்டு மதிய சாப்பாடு ரெடி பண்ணணும்.
ம்.
மதிய சாப்பாடு ரெடி பண்ணால் சோறு காய்ச்சணும், கறியில் காய்ச்சணும், மாவு காய்ச்சா பதினொன்றரைக்கு அரைக்கப்படும்.
ம்.
இப்போ பதினொன்றரைக்குள்ளே இங்கே சமைச்சு முடிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன டைம் இருக்காது. பதினொன்றரைக்குள்ளே சமைச்சு முடிச்சிட்டோம்னு சொன்னால் சமைச்சு முடிச்சுட்டு போய் ஏற்ற வலிக்கிட்டால் ஒன்றரை மட்டும் ஏற்றுவேன்.
ம்.
ஏற்றி கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து கொடுத்து போட்டு ஒரு மூன்று மணிக்குள்ளே டியூஷனை கொண்டு விடுவோம்.
ம்.
ரெண்டு நாற்பதுக்கு டியூஷனை கொண்டு வரைக்கணும். அங்கே மூன்று மணி முடிஞ்சு வந்துட்டா அதுக்குள்ளே கொஞ்சம் டைம் இருக்கும். அதுக்குள்ளே வந்தால் நான் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் போக வேண்டிய உடுப்பு கழுவணும்.
ம்.
இப்போ காலுன்னு நினைக்கல, எனக்கு ரின்ஸோ போட்டாலும் ஒத்து வராது.
ஆ.
அப்போ எல்லாமே உடுப்பு கழுவல கஷ்டம்தான்.
கஷ்டம் தான்.
கஷ்டப்படு
முழு சுமையை வந்து நீங்களாம் இப்ப ஏற்றிக் கொண்டிருக்கிறீங்க. விளங்குது உங்களுக்கு.
ஒரு மாடு நீக்கி கண்டு மணிக்கு அதில் பால் இறக்குறது எல்லாமே நான் ஒன்றையும் ஒன்றும் செய்யலாது.
ஆ.
சில நேரம் ஏழுமே இப்போ சில நேரம் போய்ட்டு என்ன சொல்கிறது, ஏழாண்டாலும் ஒன்றும் செய்யலை.
ம்.
அது ஏழா ஏழக்கூடிய அளவுக்கு குழம்பி பிள்ளைகளுக்கு.
ம்.
அப்போ அதுக்காக நான் கடலையில் பயிர்கள் கொஞ்சம் இலவாக செய்யக்கூடிய சாப்பாடு சாமான் தான் வாங்கி வச்சுருக்கிறது.
ம். ம், ம்.
ஆனால் அப்படி இல்லைன்னு சொன்னால் சில நேரம் கடையில் கட்டி கொடுத்து போட்டு நான் சாப்பிட்றது.
ம்.
எந்த உடம்பை கவனிக்கிறது எனக்கு டைம் இல்லாமல் இருக்குது. அதான் பிரச்சனை.
ம், ம்.
இப்போ நான் நல்லா இருந்தால் இந்த பிள்ளைகளை கொண்டு ஒரு பக்கம் எல்லோரும் பேசுகிறாங்க.
ம்.
அதால் நானும் இப்போ கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, இப்போ அங்கே இந்த கோர்ட்டு காசு கட்டுற இது எனக்கு ஒரு சரியான ப்ரெஷர். கட்டையில் இருந்துன்னா அடைப்பாங்க உதைப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ எனக்காக சம்மந்தம் உங்களுக்கு இந்த நீதிமன்றம்னா என்னென்னு தெரியாது. அப்போ அது ஒரு பயம் ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு விளக்கத்தை நான் இப்போ தான் எல்லாம் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறேன். அது கட்டாயம் நான் இந்த முறை ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும்.
வெகு சீக்கிரம் உங்களுக்கு நல்ல முடிவு வரும். மற்றது வந்து இந்த பழைய முதல் எடுத்த புகைப்படங்கள் ஏதாவது வச்சுக்கிறீங்களா? தொகுப்பு.
இயக்கத்தில் அதுபோல் ஒன்றும் இல்லை.
அ. ம்.
வந்து இந்த புனர்வாழ்த்த படங்களோட நான் இப்போ அதெல்லாம் கண்டி இருக்கேன். இப்போ யார் தரிசன கட்டியாராஜி, மஹிந்தராஜா திரு தமையன் அப்படியெல்லாம் எடுத்து கிடக்கு.
ஆ. ஆ.
இந்த வீடு தான் எங்கிறது.
ம். அடுத்து வந்து நீங்கள் அந்த படுக்கிறது எல்லாம் என்னென்னா?
படுக்கிறது வந்து இப்போ எனக்கு கட்டில் ஏழு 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 அஞ்சில் செய்யணும்.
ஆ.
அது இப்போ முப்பத்தி ஆறு நாற்பதாயிரம் கேட்குறாங்க செய்கிறதுக்கு.
ஆ, கட்டில் இல்லை அப்போ.
ப கட்டில் இல்லை என்னட்ட.
ம்.
நான் என்ன இப்போ சின்ன ஒரு கிடைக்கிறதுக்காக சின்ன கட்டில் வந்து வைஃப் கீழே படக்கூடாதுக்காக குழந்தை ராஜா.
ஆ.
அப்போ நான் எனக்கு கட்டி சாப்பாடு கட்டில் வாங்கி
இப்போ நிலை கூட நீங்க உயரமா தான் செய்து வச்சுக்கிறீங்களா இல்லாட்டி?
இது ஏழு அடியில் செய்திருக்கிறா. நான் காணாது.
காணாத குனிஞ்சுதான் போகணும் போய்க்கு.
ஓ ஓ குறைஞ்சிதான் போகும்.
இதுதான் அண்ணாவுடைய வீடு. இது.
இதுதான் வீடு.
ம்.
நம்ம வீட்டு வேலை படமும் வைக்கலை. என்னென்னா பால் மட்டும் காய்ச்சி போட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
மற்றபடி ஒன்றும் செய்யலை.
இந்த கட்டில நீங்கள் படுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இது காணாத கட்டில் இதெல்லாம் சும்மா பிள்ளைகளுக்காக வச்சிருக்கிறேன்.
ஒரு படுத்து காட்டுங்க, படுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
படுக்கலாம், படுக்கலாம் கஷ்டம்னு சும்மா நீட்டி படுக்கலாம் அப்படி.
ஆ ரைட். அங்கால கீழே நிற்குது என்ன?
ஆ ஆ
ரைட், சரி சரி.
சும்மா அவசரத்துக்கு.
ம்.
இதுதான் இந்த ஆட்டோ.
ஆ. இந்த ஆட்டோக்குள்ளே இப்போ நான் இப்போ ஏழு தசம் ரெண்டு ரெண்டுக்கு ஆட்டோக்குள்ளே இப்போ நாங்கள் இருக்கவே சில வேளை தலை முட்டும்.
ஓ மட்டும்தான். இப்போ தலையை குனியணும், நேரியை குனியணும், காலை மடித்து வச்சுருந்து தான் ஓடணும்.
ம். இப்போ ஒரு இருந்து காட்டுங்க என்ன மாதிரி உள்ளுக்குள்ளே போவீங்கன்னு. ஏன்னா வந்து ஒரு ஆறு அடி மனிதனே உள்ளுக்குள்ளே இருக்கிறது இவ்வளோ கஷ்டம். ஓ,
அது பழகிட்டு நான் சமாளித்து வச்சுருக்கிறேன்.
உள்ளுக்குள்ளே இருக்கவே இங்கே அந்த பார்த்தீங்கன்னா அந்த அந்த தலை வந்து மேலே முட்டுது. இது கொண்டு ஆ ஆ ம்
அதெல்லாம் இப்படி தான் பார்த்து ஓடுறேன். இப்படி இப்படி தான் பார்த்து குனிஞ்சு ஓடணும். அது காலைப்படி இந்த ஆட்டோன்றபடியாக அதில் கொஞ்சம் காலை அட்ஜஸ்ட் பண்ணி அகட்டி கட்டி வச்சு ஓடக்கூடிய கிடக்கு.
ம். மற்றதுண்டா.
மற்றதாண்டா கஷ்டம், டேஷ் போர்டல் முட்டுற பிரச்சனை இருக்குது. இப்போ அதனால் இப்போ ஒரு பேன் எடுத்துட்டா எனக்கு பிள்ளைகளையும் கூட ஏற்றலாம், இந்த வருமானம் கொஞ்சம் கூட்டிடலாம்.
ம் ம்
அது எனக்கும் கஷ்டம் இருக்காது.
ம். இப்போ வேன் எடுக்கிறதுக்கு என்ன திட்டம்?
பேன் எடுக்கிறதுக்கு தான் இப்போ எனக்கு காசு பற்றாக்குறை இருக்குது.
ஆ.
அப்போ என்ன பேங்கில் காய்ச்சது அவையல் முற்பணமாக அப்படி ஒரு பத்து லட்சம் கட்டணும், பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கட்டணும்.
ம் ம்
கட்டினா புதுசில் தானே செகண்ட் ஹேண்டாக கொண்டு எடுத்ததுக்கு மிச்சாவே போட்டு கட்டிடலாம்.
ம்
நம்ம மாதம் மாதம் லீஸ் கட்டலாம்.
ம். இப்போ வேன் எடுத்தால் அதுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய.
பேன் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ.
அப்போ நாங்கள் டிரைவிங்லாம் செய்கிறாங்க. இப்போ அது ஓகே தான். சீட்டை பில்லு தள்ளிலாம் கால் நீட்டி இருக்கும், மற்ற தலையை முட்டாது.
ம்.
இப்போ அதே மாதிரி ஒரு இருபது பிள்ளைகளை கிட்ட ஏற்றலாம்.
செய்யக்கூடிய. ம் ம்.
அப்போ எதில் பார்த்துலாம் சாதாரண ஒரு பத்து பிள்ளைகள் தான் ஏற்றுறோம்.
ஆ.
அதுக்காக நான் ஒரு டைம் எடுத்தாங்க எடுத்தாங்கன்னு கேட்க இயலாது.
ம்
அப்போ எந்த முடிவும் முயற்சியும் அதுதான்.
ம்.
ட்ரை பண்ணுறேன். ஆண்டவன்டே ஒரு வழியில் கடவுள் இருக்கார், கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
பேங்க் வழியாக நான் லோன் எடுத்து அதெல்லாம் ஒரு பிரச்சனை எல்லாம் முடித்த இதழ் இருக்குது.
ம் ம்
அதனால் நான் இப்போ காய்ச்சா செய்திருவக்கூடிய ஆட்கள் இருக்குது.
ம்
பார்ப்போம். நான் எனக்கு இப்போ ஒரு இதை திரட்டி கொடுத்துட்டேன்னா மிச்சமெல்லாம் நான் ஆட்டோமேட்டிக்காக செய்திருவேன்.
ம். இப்போ உங்களை தொடர்பு கொள்ளணும்னா என்னென்ன தொடர்பு கொள்ளலாம்? இந்த ஆ ஓ
இந்த என்ன தொடர்பு என்ன தொடர்பு ஃபோன் நம்பரான் இருக்குது.
ஆ சொல்லுங்க பாப்போம் ஃபோன் நம்பர்.
சைபர் எழுபத்தேழு முப்பத்தெட்டு தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி ஐம்பத்தேழு.
ம் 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 சரி, இதான் வந்து அண்ணாவுடைய தொலைபேசி இலக்கம். யாராவது தொடர்பு கொள்ள விரும்பினா தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா எங்களால் முடிஞ்ச ஒரு இது. இதுல இதுல அண்ணாண்ட வீட்டுக்கு முன்னாலே பெரிய ஒரு மாமரம் நிக்குது. அண்ணா ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்க போறோம். எட்டினா எனக்கு பிடிக்கலாது, அண்ணா ரெண்டு ஒன்றே கொடுக்கலாம்.
ஆ
ஓகே,
இந்த முத்தலுக்காக கூட சாப்பிடுவார்.
சும்மா நக்கலா சொல்லுவாங்க, நின்று ஒன்றே பிடுங்கலாம் மரத்துல அண்டு. நன்றி அண்ணா, இவ்வளோ நேரம் உங்களோட காய்ச்சதுக்கு, இதுகளை பகிர்ந்து கொண்டதுக்கு. எல்லாத்துக்குமே வந்து விடிவு காலம் பிறக்கும். நாங்களும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணாக்கு தொலைபேசி அழைப்பு வந்துட்டு மகனை ஏற்றுற டியூஷன் முடிஞ்சது.
ஓ
நாங்களும் யாழ்ப்பாணத்துல வந்து நாங்கள் சரியானவுக்கு இன்றைக்கு தான் ஒரு மழை பெஞ்சிருக்கு, இங்கே மழை பெஞ்சிருக்கு.
இரவு மழை, இப்போ மதியம் மழை பெய்யுது.
சரி அண்ணா, சந்தோஷம்.
சந்தோஷம்,
இன்றைக்கு அண்ணாவை பற்றின தகவல் தெரியப்படுத்திக்கிறோம். நீங்கள் யாராவது தொடர்பு கொள்ள வேண்டும்னா தொடர்பு கொள்ளலாம். நன்றி அண்ணா.
நன்றி. Okay okay.
மற்றது நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த வேன் வேண்ட போறேன், ஏதாவது வாழ்வாரத்துக்கு செய்யணும், இதெல்லாமே வந்து பிரச்சனையா இருக்கு, ஆஹ் இந்த இந்த பிரச்சனையோட சேர்த்து உங்களோட குடும்ப பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ
ஆஹ் நாங்களும் என்னன்னு சொல்றது ஒரு தயாரா வரையில வந்த இடத்துல உங்களை சந்திச்சுக்கிறோம். ஏதோ என்னால முடிஞ்ச இது இது என்னுடைய தொடக்கம் வந்து வச்சிருக்கேன்.
ஓகே, thanks sir.
ஆஹ் நீங்க கூடிய சீக்கிரம் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வர நாங்களும் வேண்டிக் கொள்றோம்.
ஆ
அப்ப அவ்வளவுதான் என்னால் சொல்லல. எனக்கு அந்த சொல்றதுக்கு வயது இல்ல வயது இல்ல ஏதோ.
இல்லை, நாங்கள் நல்லா இருப்போம் தம்பி. என்ன பொறுத்தவரை நான் நல்லா இருப்பேன்.
ம் ம் ம்
ஏன்னா நான் யாருக்கும் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, யாருக்கும் தீங்கு நினைக்கவில்லை.
விளங்குங்க உங்களோட மாதிரி கவலைப்படாங்க, எல்லாம் நல்லா இருக்கு.
சரி,
சரி நன்றியா, சந்தோஷம்.
ஓகே. வீட்டு பழம் மாம்பழம்
ஆ ரைட் ரைட். நன்றிங்க, நன்றி.
சாப்பிடு வேறு கொண்டு போய்
ஒரு பேக்கில் அண்ணன் இந்த பேக்.
பேக் பேக் கொண்டு வா.